ஒட்டுமொத்த கமல் படங்களின் வசூலை தாண்டிய coolie அகில இந்திய superstar ரஜினிதான். அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் ரஜினி சின்ன வேடத்தில் அறிமுகமான போது அப்படத்தின் ஹீரோ கமலஹாசன், அதாவது ரஜினி சினிமாவில் நடிக்க சென்றபோது கமல் ஒரு ஸ்டாராக இருந்தார். துவக்கத்தில் கமலின் நண்பர் அல்லது அவர் படங்களில் வில்லன் போன்ற வேடங்களில் மட்டுமே ரஜினி பத்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தார். ஒரு கட்டத்தில் இருவரும் பேசி தனித்தனியாக நடிக்க துவங்கினர். ஆனால் அதில் superstar ஆனது ரஜினிதான். ரஜினியின் வளர்ச்சியை கமலை எதிர்பார்க்கவில்லை. ரஜினி படங்களுக்கு கிடைத்த வசூல் கமல் படங்களுக்கு கிடைக்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். ரஜினியும் கமலும் நண்பர்களாக இருந்தாலும் தொழில் முறையில் அவர்களுக்கு இடையே போட்டி இருந்தது. அந்த போட்டியை ஏற்படுத்தியது நீங்கள்தான் என கமல் சொன்னாலும் உண்மையில் கமல் ரஜினியை தனது போட்டியாளராக நினைத்தார். ரஜினியை ஓவர்டேக் செய்ய கமல் பலமுறை முயற்சி செய்தும் அது பலனளிக்கவில்லை. ஏனெனில் கமல் பரிசோதனை முயற்சி என்ற பெயரில் புதுமையான கதைகளில் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்தார். ரஜினியோ வசூலை குவிக்கும் பக்கா கமர்ஷியல் மசாலா படங்களில் நடித்து வசூல் சக்கரவர்த்தியாக மாறினார். ரஜினியின் சம்பளம் எழுபது கோடியாக இருந்தபோது கமலின் சம்பளம் முப்பது கோடியாக இருந்தது. லோகேஷ் இயக்கத்தில் கமல் நடித்த விக்ரம் படம் மட்டுமே நானூறு கோடி வசூலை தாண்டியது. இப்படத்திற்கு பிறகுதான் கமலின் சம்பளமும் ஏறி இருக்கிறது. இந்நிலையில்தான் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி ரஜினியின் coolie படம் வெளியானது. இந்த படத்திற்கு பெரிய அளவில் ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பு இருந்தது. எனவே இப்படம் ரிலீஸுக்கு முன்பு ஐநூறு கோடி வியாபாரத்தை தாண்டியது. தற்போது படம் வெளியாகி இருபத்தைந்து நாட்கள் ஆன நிலையில் coolie படம் அறுநூறு கோடி வசூலை தொட்டுள்ளது. இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் coolie படம் வசூல் பெற்றுள்ளது. குறிப்பாக வட அமெரிக்காவில் இப்படம் ஆறு புள்ளி எட்டு மில்லியன் வசூல் அள்ளியுள்ளது. இது கமலஹாசன் நடித்து அங்கு வெளியான அவரின் அனைத்து படங்களின் மொத்த வசூலை காட்டிலும் அதிகம் என சொல்லப்படுகிறது. இது குறிப்பாக சாதனையாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.